எடுத்துக்கிறோம். காற்றடிக்குது, கிளியர் ஆயிரும். இங்கே ரெண்டு ரோக்கு இருக்குது. இந்த ரோக்கை தான் பார்க்க இங்கே வந்தோம். பாருங்க, பெய்ய பெய்ய காற்றடிக்கும் போது கிளியர் ஆயிரும். அங்கே வெயில் அடிக்குது, அந்த மலையில் வெயில் அடிக்குது. வெயில் மட்டும் தெரியுது நல்லா. இந்த பாருங்க, இந்த ரோக்கு அப்படியே போக மூட்டை வந்து அதை மறைக்குது. தண்ணி விழுகிற சத்தம் கேட்குது. நீர்முள்ளி செடி மாதிரி நிறையா இருக்குது இங்கே. அந்த பாருங்க, அந்த பாறையில் வெயில் அடிக்குது. இது பாருங்க, தண்ணி இந்தா அங்கே போகுது, இந்த போயிட்டுருக்கு தண்ணி. இந்த போகுது தண்ணி, இந்த தண்ணி போகுது. தண்ணி அப்படியே போயிட்டு இந்த தண்ணி சத்தம் தான் நல்லா கேட்குது. அந்த பாருங்க, பாறையை பாருங்க. இங்கே இப்படி தான் வெயில் அடிக்கும். அங்கங்கே பாறையில் மட்டும் வெயில் அடிக்குது. பூரா இது பூரா ஃபொகியாக இருக்குது, ஒன்றும் தெரியலை. இந்த பக்கம் இங்கே ரெண்டு ரோக்கு இருக்குது, அது மூடி இருக்குது, இப்போ மறைச்சிருக்கு, பனி மூட்டத்தில் மறைச்சிருக்கு. ஒரு காற்று அடித்த உடனே அது தெரிய ஆரம்பிக்கும். அதுக்காண்டி தான் இங்கே எல்லோரும் காத்துட்ருக்காங்க. இந்த இடத்துல மட்டும்தான் வெயில் அடிக்குது. அங்கே மட்டும் வெயில் நல்லா தெரியுது. பாறை, அந்த பாறை மலை தெரியுது. இன்னும் இந்த பாறை வந்து கிளியர் ஆகலை. இது இந்த ஃபொகி கலைஞ்சாதான், பனிமூட்டம் கலைஞ்சாதான் இது கிளியர் ஆகும், தெரியும் நல்லா அடிக்கும். இந்த மாதிரி மரம் பாருங்கள், எவ்வளோ இங்கேருந்து எவ்வளோ டீப்பாக இருக்குது. இது ஒரு தண்ணி இருந்தால் தண்ணி போயிட்டுருக்கு. ஒரே டீப்பாக இருக்குது உள்ளே. ஏதாவது விழுந்தால் திரும்ப எடுக்க முடியாது.
இந்த பூவை பாருங்கள். இது மாதிரி பூ வேற எங்கேயும் பார்க்க முடியாது. ஊமத்தம்பூ மாதிரி மஞ்சள் கலரில் வெள்ளை கலரில் நிறையா இங்கே இருக்குது. இது மாதிரி இந்த பாருங்க பூ பாருங்க. இது இந்த மாதிரி டெக்கரேஷனுக்காண்டி இந்த மாதிரி பண்ணி வச்சுருக்காங்க.